ஜொகூர் ஸ்கூடாய் தாமான் யூனிவர்சிட்டியில் தமிழ் பள்ளி வேண்டும் என்பது அவ்வட்டார இந்திய குடியிருப்பாளர்களின் நீண்ட நாளைய கோரிக்கையாக இருந்து வருகிறது. இந்திய சமுதாயத்தின் அந்த கோரிக்கையை அம்மாநில அரசு ஆட்சிக்குழுவில் அதிகார பதவியில் இருந்து வரும் இந்திய அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் உட்பட அம்மாநில இந்திய சட்டமன்ற உறுப்பினர்கள் உரிய நடவடிக்கையை எடுப்பார்களா? இந்தியர்களின் அக்கோரிக்கையை ஒற்றுமை அரசாங்கம் நிறைவேற்றுமா என்பது இதுவரையில் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அண்மையில் இங்கு தாமான் யூனிவர்சிட்டியில் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு அங்குள்ள தாமான் யூனிவர்சிட்டி தமிழ் பள்ளி மீட்பு நடவடிக்கை குழு தாமான் யூனிவர்சிட்டியில் வேண்டும் தமிழ் பள்ளி என்ற ஸ்லோகத்துடன் மக்கள் ஆதரவு இயக்கத்தை ஐந்தாவது முறையாக புதிய தமிழ் பள்ளிக்கான விடியலை நோக்கி பெரும் எதிர்பார்ப்புடன் அமைதி மறியலில் ஈடுபட்டனர். ஜொகூர் மாநிலத்தில் ஸ்கூடாய் வட்டாரத்தில் மிகப்பெரிய குடியிருப்பு பகுதியாக விளங்கும் தாமான் யூனிவர்சிட்டி குடியிருப்பு மற்றும் அதன் சுற்று வட்டாரங்கள் 1990ஆம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் அதிகமாக குடியிருந்த தோட்டப்புறங்களாக இருந்தன. குறிப்பாக புவன் ஹெங் தோட்டத்தில் 1953ஆம் ஆண்டில் இருந்து இயங்கிக் கொண்டிருந்த தமிழ் பள்ளி தோட்ட துண்டா டலனின் போது மீட்டெடுக்கப்படாமல் போய்விட்டது. அந்த தோட்டத்தில் வாழ்ந்த அதிகமான பாட்டாளி மக்கள் இன்று தாமான் யூனிவர்சிட்டியில் வீடு வாங்கி வசித்து வருகின்றனர். அதோடு வெளியிடங்களில் இருந்தும் நாளுக்கு நாள் அதிகமான தமிழர்கள் இங்கு குடியேறியும் வருகின்றனர். தோட்ட மேம்பாடு திட்டங்களின் போது அங்கு வேலை செய்த உழைக்கும் வர்க்கத்தினர் தங்களின் அடிப்படை உரிமைகள் நிறைய இழந்து உள்ளனர். அதற்கான போராட்டமும் இன்று வரை தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் முக்கியமான ஒன்றுதான் தோட்ட தமிழ் பள்ளி. தமிழ் பள்ளிக்கான கோரிக்கையை நீண்ட நாட்களாக மாநில கல்வி இலாக்கா, கல்வி அமைச்சு மற்றும் அரசியல் தலைவர்களிடம் முன்வைத்து வருகின்றனர். இனியும் காலம் தாமதிக்காமல் மக்களின் அடிப்படை தேவையான இந்த கோரிக்கையை விரைந்து நிறைவேற்ற அரசியல் தலைவர்கள் முன்வர வேண்டும் என்று சுற்றுவட்டார மக்கள் பெரிதும் எதிர்பார்க்கின்றனர் என்று நடவடிக்கை குழு தலைவர் சந்திரமோகன் சிதம்பரம் அவ்வாறு இந்திய சமுதாயத்தின் கோரிக்கையாக அங்கு முன்வைத்தார். ஜொகூர் மாநில அரசியலில் அம்மாநிலத்தில் மஇகாவின் அரசியல் செல்வாக்கு வலுவாக உள்ள வேளையில் இந்திய சமுதாயத்தின் அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்ற அதன் தலைவர்கள் களமிறங்கி புதிய தமிழ் பள்ளியை அங்கு கொண்டு வருவார்களா?
பன்னெடுங்காலமாக இந்த போராட்டம் தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பது நீங்கள் அறிவீர்கள். அதனால் சுற்றுவட்டார மக்கள் கண்டிப்பாக இப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு தோள் கொடுத்து இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு தன்னால் முயன்ற அனைத்து உதவிகளும் நீங்கள் செய்வீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக அரசாங்கத்திற்கு இந்த செய்தி சென்று சேர்ந்து விட்டது. அவர்களும் இணங்கியுள்ளார்கள். கூடிய விரைவில் அதற்கான ஒரு நல்ல தீர்வு வரும் வரையிலே நாம் நம்மளுடைய போராட்டத்தை தொடர்ந்து நாம் செய்து கொண்டு வர வேண்டும். அதற்கு முழு மூச்சியாக இங்கு உள்ள வட்டார இந்தியர்கள் தொடர்ந்து நமக்கு ஆதரவு அளித்து வருகிறீர்கள். அது மேலும் தொடர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நமது மொழி அழிந்தால் சமயம் அழிந்துவிடும், இனமும் அழிந்துவிடும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் இந்த வாய்ப்பை நழுவாமல் பயன்படுத்தி நமது போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம். இந்த போராட்டம் என்பது நாம் தமிழ் பள்ளி இங்கு அமையும் வரையில் இருக்கும் என்பதை நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்கிறோம். ஆதலால் உறவுகளே, தாய் தமிழ் உறவுகளே, மறந்துவிட வேண்டாம். உங்களுடைய ஆதரவு எப்பொழுதுமே மொழியை சார்ந்த நமக்கு இருக்கும் என்பதை நாங்கள் மறந்துவிடவில்லை. ஆதலால் அன்பு கூர்ந்து உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.